வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர் ஏற்றத்தில் காணப்படுற தங்கத்தோட விலை மீண்டும் இன்னைக்கும் ஒரு அதிரடியான ஏற்றத்தோட வரலாற்று உச்சத்தில் காலை நிலவரத்தில் காணப்பட்டாலும் இது மேலும் மதிய நிலவரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலையும் அமெரிக்க டாலரின் மதிப்பும் ஏற்படுத்தி கொடுக்க போது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுற விலை ஒரு கிலோ ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. கடந்த நான்கு நாட்களில் மட்டும் என்ன ஆயிட்டுனா வெள்ளியோட விலையானது மேற்கொண்டு அதோட விலையிலிருந்து மூன்றாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேளை அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியாக உயர்ந்துட்டே வருது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவாக பார்க்கப்படுற விலை இருபத்தி நான்குக்கு தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதே வேளை சவரன் விலை பதினெட்டு கிராம் எண்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாவும் அரை பவுனோட விலை நாற்பதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஆறு ரூபாயாக காணப்படுது. கடந்த நான்கு நாட்களை மட்டும் இது விறு விறு விறுன்னு உயர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரூபாய் ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் மேலும் சரிவாக மாறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டு கிராம் மேற்கொண்டு நமக்கு எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. உலக சந்தையில தங்கத்தோட விலை மீண்டும் இன்று காலை நேரத்தில் நல்ல சரிவில் காணப்படுது. இந்த சரிவின் வேகம் தாக்கம் வந்து அதிகமாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்று மதிய நிலவரத்திலேயோ இல்லை அடுத்த நிலவரத்திலேயோ தங்கத்தோட விலை நல்ல சரிவை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவே இல்லை. இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஓரு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேலை சவரன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஐந்தாயிரத்து நாற்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. இதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அரை பவுனோட விலை முப்பத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்றி இருபத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு நாட்கள் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுறதில்ல. மேற்கொண்டு எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூறு வரை இருக்க வாய்ப்புகள்.